பள்ளி குழந்தைகள் கூட தமிழ்நாட்டில் பறவைகள் என்றால் உடனே கூறும் இடம் வேடந்தாங்கல். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டிலேயே பழமையான சரணாலயமாகும். எழுபத்து நான்கு ஏக்கர் பரப்பளவில் வேடந்தாங்கல் ஏரியில் அமைந்துள்ள இந்த சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் கனடா, வங்கதேசம், ஆஸ்திரேலியா, பர்மா உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்தும் பறவைகள் இரை தேடியும் இனப்பெருக்கம் செய்யவும் வந்து செல்கின்றன. இங்கு வரும் பறவைகளுக்கு பெரும்பாலும் முதலியார்குப்பம் சதுப்பு நில பகுதி மற்றும் மதுராந்தகம் ஏரியே உணவுகள் கிடைக்க முக்கிய இடமாக உள்ளன. சமீப காலமாக சென்னை புதுச்சேரி கடற்கரை சாலையை அகலப்படுத்தும் பணியை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் செய்து வருகிறது. மேலும் முதலியார்குப்பத்தில் மேம்பாலம் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதனால் பறவைகளுக்கு உணவுக்கான ஆதாரமாக இருந்த சதுப்பு நிலம் தற்போது குப்பை கழிவுகள் கூடி மாசடைந்து காட்சியளிப்பதோடு நீர்நிலைகளில் உள்ள மீன்களின் எண்ணிக்கையும் குறைந்துவிட்டது.
இந்த பிளாஸ்டிங்கை கழிவு உற்பத்தி பொருள்லாம் போடுறாங்க. அந்த மீன்கள் சாப்பிடுவதற்கு இந்த பறவைகள்லாம் உட்காந்து கரை ஓரத்தில் போய் மீன்கள்லாம் சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, பிளாஸ்டிக் பொருள்லாம் நிறைய இருக்குது. அங்கே குப்பை குப்பையாக மேடு மேடாக கொட்டி வச்சுருக்காங்க. அந்த பறவை இந்த இங்கேருந்து போயிட்டு அந்த பறவை கூட உணவு தேடி சாப்பிடக்கூடிய நிலைமை வந்து மாறி போயிருக்குது ரெண்டு வருஷமாக. காரணம் என்ன, அந்த முதலியார் குப்பத்தில் இருக்கிற குப்பையெல்லாம் அகற்றினா நல்லாயிருக்கும், பிளாஸ்டிக் பொருள்லாம் அகற்றினா நல்லாயிருக்கும். போதுமான மீன்கள் கிடச்சிருந்தது. இப்போ பார்த்தா மீன்கள் அந்த பறவைகளுக்கு கூட கிடைக்கல, உணவு கூட கிடைக்கல.
இதேபோல மதுராந்தகம் ஏரியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. அதற்காக ஏரியிலிருந்து முழுமையாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வறண்டு காட்சியளிக்கிறது. இதனால் உணவு தேடி அங்கு செல்லும் பறவைகள் ஏமாற்றமடைகின்றன. ஆண்டுதோறும் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான பறவைகள் வரும் நிலையில் தற்போது வெறும் இருபதாயிரம் பறவைகள் மட்டுமே வருவதாக வேடந்தாங்கல் மக்கள் கூறுகின்றனர்.
பக்கத்தில் இருக்க சுற்றுப்பட்ட ஏரியில் தான் வந்து அதுக்கான உணவுகள்லாம் வந்து அது எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நம்ம மதுராந்தகம் ஏரியும் வறண்டு போய் கிடக்கு. முதலியார் குப்பம் அந்த சதுப்பு நில காடுகள்லையும் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சாலை விரிவாக்கம் பண்ணி அங்கே வந்து ரோடு போடுறதுனால இப்போ வந்து அங்கே உணவு பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இப்போ அந்த பறவைகளுடைய வருகை வந்து ரொம்ப குறைஞ்சி போய் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் பறவை தான் வந்திருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலாத்தலம் வந்து சீக்கிரம் இழுத்து மூடுற நிலைமைக்கு போயிட்டு இருக்குது.
வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகள், கழிவுகள் எல்லாத்தையும் அங்கே போய் கொட்டுறதுனால மிகப்பெரிய துர்நாற்றம் அடைஞ்சு அந்த இதே வந்து இரை கிடைக்காத ஒரு சூழல் இருக்குது. அந்த சின்ன ஏரியில் கிடைக்கக்கூடிய மீன் மற்றதெல்லாம் சாப்பிட்டு தான் பறவைகள் வந்து இனப்பெருக்கத்துக்கு அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்துக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த குப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரி முழுவதும் துர்நாற்றமாகி நாசமாக போகிறதுனால பறவைகள் எல்லாம் இரை தேடி வந்து இரை கிடைக்காதனால வெளியே இதுக்கு போகக்கூடிய ஒரு அபாய சூழல் இருக்குது.
பறவைகள் வரத்து குறைந்ததால் விடுமுறை காலத்தில் கூட அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. இதனால் அந்த பகுதி வணிக ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நிலையை சரி செய்ய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வேடந்தாங்கல் சரணாலயத்தை பாதுகாக்க வேண்டுமென கோரிக்கைகள் எழுந்துள்ளன. சன் செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.